Welcome to Malaiarasi mixing video. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுற வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஃப்ரீசரில் ஏற்படக்கூடிய அதிகப்படியான ஐஸ் கட்டி சீக்கிரம் உடனே வந்து நம்ம க்ளீன் பண்ணுறது எப்படி அப்படின்னு பார்க்குறோம் பார்க்க போகிறோம். நம்ம வந்து ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரெண்டு நாள் மூணு நாள் ஆகும். ஆனால் இது உடனே க்ளீன் பண்ணிடலாம். எப்படியும் ஒரு ஒன் ஹவரில் வந்து ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு கத்தி வச்சுட்டு நல்லா நடுவில் நல்லா கீறி விட்டுக்கோங்க. அதில் வந்துட்டு சால்ட்டு, சின்ன சால்ட் இருக்குல்ல, அதை வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். பொடி உப்பு அதை நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா ரெண்டு டிப்ஸு நான் சொல்லியிருக்கிறேன், கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நல்லா உப்பு வந்து நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. உருளைக்கிழங்குல அடி வரைக்கும் நமக்கு வந்து உப்பு வந்து நமக்கு இறங்கிரும். இப்போ வந்து நம்ம வந்து ஃப்ரீசரை வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். எல்லா பக்கமும் நல்லா நம்ம வந்து தேய்ச்சி விடலாம். தேய்ச்சி விடும் போதே நமக்கு வந்து கட்டி கட்டியாக பேர்ந்து வரும் பாருங்கள். பனிக்கட்டி எல்லாமே நமக்கு வந்து கையில் அப்படியே நம்ம தள்ளும் போதே நமக்கு வந்து பனிக்கட்டி எல்லாமே உடஞ்சி வந்துடும். இங்கே பாருங்கள், நான் கூட இப்போ கையில் வந்து பனிக்கட்டி வந்து எப்படி பாருங்கள், எப்படி பேத்து பேத்து வந்துடும். நமக்கு வந்து கையிலே வந்துடும். அடியில் எல்லாமே நம்ம தேய்ச்சி விட்டுக்கலாம். அந்த மாதிரி உப்பு நம்ம வந்து டைரெக்டாக வைக்க முடியாது. அதனால் இந்த உருளைக்கிழங்குல நம்ம வந்து இப்படி ஈஸியாக நம்ம வந்து பண்ணிக்கலாம். இப்படியே பனிக்கட்டி நம்ம கையிலே வந்து எடுத்துடலாம். அப்படி பேந்து பேந்து வரும் பாருங்கள். இன்னொரு டிப்ஸ் என்ன அப்படின்னா, வெந்நீரில், அதாவது ரொம்ப சூடு இல்லாத வெந்நீரில் இந்த மாதிரி உப்பு வச்சு கிளாத் வச்சு முக்கிட்டு உப்பு வச்சுட்டு மேலே எல்லாமே இந்த மாதிரி ஃப்ரீசரில் வந்து அப்ளை பண்ணி விட்டுருங்க. இது ரெண்டாவது மெத்தடு. இந்த மாதிரியும் நம்ம பண்ணிக்கலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே நமக்கு வந்து அப்படி கட்டி கட்டியாக வந்து பாருங்கள், பூட்டு பூட்டாக வந்து எடுத்துடலாம் பாருங்கள். அடியில் உள்ளதெல்லாம் அப்படியே வந்து நமக்கு வந்துடும். இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணும்போது நமக்கு வந்து ஒன் ஹவர் அப்படி இல்லைன்னா ஆஃப் அன் ஹவர் தான் நமக்கு வந்து டைம் எடுத்துக்கும். அவ்வளோதாங்க. இப்போ நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. ஃப்ரீஸ் நல்லா உள்ளே வெளியில் எல்லாமே நம்ம வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக எப்படி எடுத்திருக்கேன் பாருங்கள். ஃபுல்லாக வந்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து எல்லாமே க்ளீன் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் இருக்குல்ல, அது வந்து மூணு ட்ராப் வந்து கடைசியில் நம்ம வந்து ஃப்ரிட்ஜ் ஃப்ரீசரை நல்லா தொடச்சிட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கணும். அப்படி சே சேர்க்கும்போது கிளாத்தை வச்சு நல்லா துடைக்கும் போது நமக்கு வந்து நல்ல அடுத்த வாட்டி வந்து ஐஸ் கட்டி சேரவே சேராது. அதே மாதிரி ஃப்ரீசரையும் நல்லா மூடி வச்சுக்கோங்க. ரொம்ப ஓப்பன் பண்ணும்போது காற்று உள்ளே போகும்போது ரொம்ப பனிக்கட்டி சேரும். தேங்காய் எண்ணெய் வச்சு லாஸ்ட்டில் வச்சு தொடச்சிருங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. Thank you friends.